பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் 25ஆம் குருமகா சந்நிதானங்கள். எழுதினால் ஏட்டில் அடங்கிவிடாத பெருமை சிறப்புகள், சொன்னால் சொல்லில் அடங்கிவிடாத சீர்பெரும் அருட்பணிகள் உலகெங்கும் பரந்து விரிந்திருக்கின்றன நம் ஆதீனம் அவர்களின் அருட்பணிகள். அவரை வியந்து வணங்குவதும் வணங்கி மகிழ்வதும் மட்டுமே எம்பணி. கைலை புனிதர் திருப்பெருந்திரு சாந்தலிங்க மருதாசல அடிகளார் அவர்களை ஆசியுரை நல்கிட அன்புடன் அழைக்கிறோம்.
திருச்சிற்றம்பலம். உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளாலும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறையாசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் கைலை குருமணி தமிழர் வழிபாட்டு தந்தை நூற்றாண்டு நாயகருடைய பொன்னார் திருவடி குருவருளாலும் எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ வேண்டிக் கொள்ளுகின்றோம். இன்று விஜயா வாசகர் வட்டத்தினுடைய உலக புத்தக தின விருதுகள் வழங்கும் விழா சிறப்பான முறையிலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நல்ல விழாவிலே கலந்து கொண்டு சீரிய உரையாக அதே நேரத்திலே சிந்தனை உரையாக நமக்கு நல்கி அமர்ந்திருக்கக்கூடிய பேரன்பிற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய மாண்பமை நீதியரசர் என். ஆனந்த் வெங்கடேச ஐயா அவர்களே, இந்த கோவையிலே வாசகர்களுடைய அச்சய பாத்திரமாக திகழ்ந்து கொண்டு சிறப்பான முறையிலே புத்தகங்களை வெளிக்கொணர்வதிலேயும் வெளிக்கொணரப்பட்ட புத்தகங்களை படிக்கச் செய்வதிலேயும் தன்னுடைய வாழ்நாள் முழுமையையும் அதற்காக ஆட்படுத்தி கொண்டு வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய பாராட்டுதலுக்குரிய மு. வேலாயுதம் ஐயா அவர்களே, இத்தகைய நல்ல கவிஞர்களை விருதாளர்களை எல்லாம் நமக்கு அறிமுகம் செய்திருக்கக்கூடிய கவிஞர் பாவை பழனிசாமி ஐயா அவர்களே, வாழ்த்துறை வழங்கியிருக்கக்கூடிய ஆவணப்பட இயக்குனர் கவிஞர் ரவி சுப்பிரமணியம் ஐயா அவர்களே, அவிநாசி அரசு கலை அறிவியல் கல்லூரியுடைய பேராசிரியர் மணிவண்ணன் அவர்களே, திரு சாந்தலிங்க அடிகளார் கலை அறிவியல் தமிழ் கல்லூரியுடைய தமிழ்துறை தலைவர் முனைவர் கா. திருநாவுக்கரசு அவர்களே, நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பாராட்டுதலுக்குரிய சிவசக்தி வடிவேல் ஐயா அவர்களே, தன்னுடைய படைப்பினுடைய பயனை யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று இந்த வையகத்திற்கு வழங்கி அதற்கு ஒரு சிறு ஈடாக விருதினை பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஜெயகாந்தன் விருதினை பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய அக்கரை பாதையினுடைய நாவலினுடைய ஆசிரியர் எழுத்தாளர் மு. குலசேகரன் ஐயா அவர்களே, புதுமைப்பித்தன் விருதினை பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய மகாமாயா சிறுகதையினுடைய எழுத்தாளர் குமாரநந்தன் அவர்களே, கவிஞர் மீரா விருதினை பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய மாயாப்பாறை கவிதை தொகுப்பினுடைய ஆசிரியர் கவிஞர் மதார் அவர்களே, சிறந்த கலை நூலகத்திற்குண்டான ஒரு நல்ல ஒரு விருதினை பெற்று சக்தி வை கோவிந்தனுடைய விருதினை பெற்றிருக்கக்கூடிய செங்கோட்டை அரசு கிளை நூலகத்தினுடைய திருமிகு கோ. ராமசாமி ஐயா அவர்களே, வீரசிவாஜி புத்தக உலகம் என்பதை தென்காசியில் அமைத்து அதன் மூலமாக நல்ல வானதி விருதினை பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய பாராட்டிற்குரிய திருமிகு சுகுமார் ஐயா அவர்களே, எங்கும் இல்லாத அளவிலே நம்முடைய விஜயா பதிப்பகம் மட்டும் சிறப்பான முறையிலே வாசகர்களை படைப்பாளியாக இருந்தால் மட்டும் போதாது, அதற்கு படிப்பாளிகள் வேண்டும். தேன் சேகரிக்கப்பட்டால் மட்டும் போதாது, இதை சுவைப்பதற்கும் நாக்கள் வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே அந்த சுவைஞர்களையெல்லாம் அடையாளம் கண்டு அவர்களுக்கு அன்பின் பெருமழை அப்பச்சி பழனியப்பர் விருதினை விஜயா பதிப்பகத்தின் மூலமாக தொடர் வாசகர் விருதாக பெற்றிருக்கக்கூடிய திருமிகு கா சுப மீனாட்சிசுந்தரம் அவர்கள், திருமிகு ராஜ் செளந்தர் அவர்கள், திருமதி விமலா நி அகிலா அவர்கள் ஆகியோருக்கும் செல்வத்தினுடைய பயன் ஈதல் ஈத்துவக்கும் இன்பமே உயர்வான இன்பம் என்கின்ற அடிப்படையிலே இந்த விருதுகளையெல்லாம் வழங்குவதற்கு நல்ல நிதியினை நல்கி இந்த விருதினை உருவாக்கி இருக்கக்கூடிய விருதுகளினுடைய பெருமைமிகு புரவலர்கள் ஜெயகாந்தன் விருது, வானதி விருதினுடைய புரவலர் திருமிகு தொழிலதிபர் we. Krishnakumar Chennai அவர்களுக்கும், அதே போல புதுமைப்பித்தன் விருதினுடைய புரவலராக திகழ்ந்து கொண்டிருக்கும் சென்னை சில்க்ஸினுடைய டி.கே. சந்திரன் இயக்குனர் ஐயா அவர்களுக்கும், கவிஞர் மீரா விருதினுடைய புரவலராக இருந்து கொண்டிருக்கக்கூடிய MPS Gurusamy அண்ணாச்சியின் நினைவாக வழங்கி கொண்டிருக்கும் தொழிலதிபர் ஜி. ரவீந்தர்குமார் ஓம் சரவணா அப்பரல்ஸ் திருப்பூர் அவர்களுக்கும், சக்தி வை கோவிந்தன் விருதினுடைய புரவலராக திகழ்ந்து கொண்டிருக்கும் தொழிலதிபர் பாராட்டுதலுக்குரிய மினர்வா கிளாஸ் ஹவுஸினுடைய உரிமையாளர் சுபா சுப்பையன் அவர்களுக்கும், அன்பின் பெருமழை அப்பச்சி பழனியப்பர் விஜயா பதிப்பகம் தொடர் வாசகர் விருதினுடைய புரவலராக இருக்கக்கூடிய நல்வாசகர் திருமிகு PL Subramaniam அவர்களுக்கும், ஏற்கனவே இது விருதினை பெற்றிருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களுக்கும், இனி எதிர்காலத்தில் பெற இருக்கக்கூடிய அன்பர் பெருமக்களுக்கும், இந்த அவையிலே வீற்றிருக்கும் அன்னையர் பெருமக்களுக்கும், பண்பலம் சான்ற பெரியோர்களுக்கும், தெய்வலம் சான்ற குழந்தைகளுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மிகச் சிறப்பான முறையிலே நமக்கு இந்த விழா நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இப்பொழுது ஊர்கள் தோறும் புத்தக திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. இடைக்காலத்தில், ஒரு காலத்திலே புத்தகங்கள் நிறைய பதிப்பிக்கப்பட்டன, நிறைய வாங்கப்பட்டன. புத்தகம் விற்பவர்களுக்கும் ஒரு நல்ல ஆர்வம் இருந்தது. அதன் மூலமாக நிறைய பதிப்பகங்கள் எல்லாம் தோன்றின. ஆனால் ஒரு இடைக்காலத்திலே 80களிலே 90களிலே பார்த்தோம் என்று சொன்னால் அதில் ஒரு தொய்வு வந்தது. அந்த தொய்வு வந்தபோது நிறைய பதிப்பாளர்கள் மனம் நொந்த நிலையிலே இருந்தார்கள். அந்த தொய்வினை மாற்றிய பெருமை கோவையில் மட்டுமல்ல, தமிழக அளவிலே மீண்டும் இந்த புத்தக வெளியீட்டுக்கு ஒரு ஆக்கம் ஊக்கம் தந்த பெருமை நம்முடைய விஜயா பதிப்பகம் வேலாயுதம் ஐயா அவர்களுக்கு உண்டு. அவர்கள்தான் எல்லா இடங்களிலேயும் கொண்டு சென்று புத்தக திருவிழாக்களை, வாசகர் விழாக்களை எல்லாம் நடத்தி அதன் மூலமாக மீண்டும் ஒரு புத்தாக்கம் கொடுத்தார்கள். அதற்கு பின்னால் தான் நிறைய புத்தக திருவிழாக்கள் எல்லாம் எல்லா இடங்களிலேயும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதன் காரணமாக நிறைய படைப்பாளிகள் இப்பொழுது உருவாகி வருவது மிகவும் மனதிற்கு மகிழ்வாக இருக்கின்றது. அந்த வகையிலே தான் இங்கே விருதாளர்கள், சிறந்த விருதாளர்களுடைய அந்த படைப்பாளர்களுடைய பெயரிலே விருதினை இங்கே நல்கி இருக்கின்றார்கள். ஜெயகாந்தன் அவருடைய விருது என்பது ஜெயகாந்தனை பற்றி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அத்தகைய ஜெயகாந்தனுடைய விருதில் ஒரு அதனுடைய கருவை, அந்த நூலை நாம் கண்ணுறவில்லை என்று சொன்னாலும் கூட அதனை பற்றி நமக்கு இங்கே முன்னால் பேசிய நம்முடைய நீதியரசர் அவர்கள் மற்றும் அவர்களை வாழ்த்தி பேசிய அன்பர்கள் சொன்னதைப் போல அதிலே இருக்கக்கூடிய அந்த கருத்தாக்கம், ஒரு வளர்ச்சி வருகிறது என்று சொன்னால் அந்த வளர்ச்சியின் மூலமாக என்னென்ன வகையான தாக்கங்கள் புறத்தே ஏற்படுகின்றன என்கின்ற அந்த ஒரு செய்தியையும் நமக்கு அதில் வலியுறுத்தி இருப்பது மிகவும் பாராட்டுவதற்குரியது. அவர்களுக்கு நம்முடைய உலகணிந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். சிறுகதை வடிவம் என்பது ஒரு காலத்தில் நம்முடைய சங்க இலக்கியம் காலம் தொட்டு இருந்து வருகின்றது. எந்த ஒரு சங்க இலக்கியத்தை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னாலும் அதுக்குள்ள ஒரு சின்ன சிறுகதை இருக்கும். ஆனால் அந்த சிறுகதை செய்யுள் வடிவமாக இருந்தபோது நமக்கு அதனுடைய நுட்பம் தெரியவில்லை. அதையே மேலை நாட்டினுடைய வருகைக்கு பின்னர் இங்கே அந்த சிறுகதை மிக வளம் பெற்றது. அந்த வளம் பெற்றவர்களே நமக்கு வளமாக்கியவர்களே முக்கியமானவர்கள் நம்முடைய புதுமைப்பித்தன் போன்றவர்கள். அவர்களுடைய பெயராலே ஒரு நல்ல ஒரு விருதினை நமக்கு இங்கே பெற்றிருக்கின்றார்கள். அந்த விருதும் மிகச்சிறப்பான முறையிலே நமக்கு இங்கே பாராட்டுதலுக்குரிய திருமிகு குமாரநந்தன் அவர்கள் மகாமாயா என்கின்ற ஒரு சிறுகதைக்கு நமக்கு சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொன்னதை போலதான் சிறுகதை என்று பார்த்தா ஏதோ ஒரு சின்ன மரக்கால் இருக்குது, அதை இழுத்தோம்னா வந்துடும் அப்படின்னு நினைக்கிறது மாதிரி. ஆனால் அதுக்குள்ளே அத்தனை அளவைகளும் அதுக்குள்ளே இருக்கின்ற போது அதனுடைய கணம் நமக்கு அப்பொழுதுதான் தெரியும் என்று சொன்னார்கள். அது மாதிரி அந்த சிறுகதை என்பது பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தி இருக்கின்றன. அந்த வகையில் அதனுடைய அந்த மகாமாயை என்று சொல்லக்கூடிய அந்த சிறுகதையை நமக்கு வழங்கி அதன் மூலமாக விருது பெற்றிருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்கள். அதே போல நம்முடைய மணிவண்ணன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிது என்று சொல்லி நம்முடைய உலகிலே சொல்வார்கள். அதுபோல இளம் வயதாக இருந்தாலும் கூட ஒரு தாக்கம். ஏன்னா மீரா அவர்களுடைய கவிதை, அவரும் அவருடைய இளமை காலத்திலே தான் மிகப்பெரிய கண்ணீர் பூக்கள் உள்ளிட்ட கவிதைகளை எல்லாம் நமக்கு வழங்கினார்கள். அதனுடைய தாக்கத்தை போலவே அந்த விருதினை பெற்றிருக்கக்கூடிய கவிஞர் மதார் அவர்களும் சின்ன சின்ன அந்த வரிகளுக்குள்ளே மிகப்பெரிய செய்திகளை எல்லாம் அதை விதைத்திருக்கின்றார்கள். அவர்கள் வளர்ந்து வருகின்ற போது இன்னும் அந்த விதைகள் நல்ல விருட்சமாகி வளர்ந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதிலே ஐயமில்லை. அவர்களுடைய படைப்புகள் மேலும் மேலும் எதிர்காலத்தில் அமைவதற்கு அவர்களுக்கு நம்முடைய உளங்கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். ஐயா நீதியரசர் ஐயா அவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். அவர்களோடு தொடர்புடைய துறைகள் நிறைய இருக்கின்றன. அதிலே நம்முடைய காவல்துறை இருக்கின்றது, சிறைச்சாலைகள் இருக்கின்றன, இவையெல்லாம் அதோடு தொடர்புடையவை. ஆனால் நம்முடைய பெரியவர்கள் என்ன சொல்லுவார்கள் என்றால், எங்கெல்லாம் ஒரு சிறைச்சாலை மூடப்படுகின்றதோ, எங்கெல்லாம் ஒரு காவல் நிலையம் மூடப்படுகின்றதோ, எங்கெல்லாம் ஒரு நூலகம் திறக்கப்படுகின்றதோ, அங்கே மிகப்பெரிய மறுமலர்ச்சி வந்துவிட்டது என்று பொருள் என்று சொல்லுவார்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடிய வகையிலே நூலகங்கள் தான் எத்தனையோ அறிஞர்களை, சிந்தனையாளர்களை இந்த உலகத்திற்கு உருவாக்கி இருக்கின்றது. அதனுடைய நம்முடைய நாட்டில் மட்டுமல்ல, உலகம் தழுவிய அளவிலே பார்க்கின்ற போது எத்தனையோ அது தத்துவத்துறையை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், அறிவியல் அறிஞர்களாக இருந்தாலும் அவர்களெல்லாம் உருவாக்கிய பெருமை அந்த நூலகங்களுக்கு உண்டு. அத்தகைய நூலகங்களிலே ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு நூலகத்தை அழைத்து அவர்களுக்கு பாராட்டு செய்வது என்கின்ற ஒரு சிறப்பினை செய்திருக்கின்றார்கள். நம்முடைய தமிழ்துறை தலைவர் திருநாவுக்கரசு அவர்கள் குறிப்பிட்டதைப் போல நம்முடைய நூலகம் அதே போல பல்வேறு வகையிலே உடையதாக, சிறப்புகளை உடையதாக இருக்கின்றது. ஒன்று, இந்த நூலகத்துக்குள்ளே மிக பழமையான, அவர்கள் சொன்னதைப் போல முதல் இலக்கியமாக இருக்கக்கூடிய அந்த திருமுருகாற்றுப்படை ஆறே ஆறு படிகள் தான் தமிழக அளவிலே ஓலைச்சுவடி வடிவத்திலே இருக்கின்றன. அவற்றிலே ஒரு சுவடி இங்கே இருக்கின்றது. அது போன்று நிறைய சுவடிகள். அதே போல கொஞ்ச நாளைக்கு முன்னால் இசைத்துறையிலே இருக்கக்கூடிய அந்த பஞ்சமரபு என்பது எங்குமே இல்லாமல் இருந்தது. அதை தெய்வசிகாமணி கவுண்டர் அவர்கள் ஓலைச்சுவடியிலே இருந்து எடுத்தார்கள். அதை நாம் இங்கே வெளியிட்டு வெளிக்கொணர்ந்தோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஓலைச்சுவடிகள். அதே போல இந்த கொங்கு மண்டலம் வரலாற்று துறையிலேயும் தன்னுடைய பெரிய பங்களிப்பை செய்திருக்கிறது என்பதை எடுத்து காட்டக்கூடிய வகையிலே இந்த கொங்கு மண்டலத்திலே ஐரோப்பியர் முதலாக இருக்கக்கூடியவர்கள் வருகையின் போது கிடைத்த நாணயங்கள், அதற்கு முன்னாலே அங்கிருந்த மண்பானைகள் போன்றவற்றையெல்லாம் கொண்டு இங்கே ஒரு தொல்பொருள் அகமாகவும் இது திகழ்கின்றது. அதே போல மிக பழமையான நூல்களை கொண்டும் திகழ்கின்றது. இந்த மாதிரியான நிறைய செய்திகளை கொண்டது நூலகம். அது மாதிரிதான் நம்முடைய செங்கோட்டை நூலகத்தினுடைய அந்த நூலகராக இருந்து இந்த விருதினை பெற்றிருக்கக்கூடிய பாராட்டுதலுக்குரிய ஐயா அவர்களுக்கு நம்முடைய ஒருங்கிணைந்த வாழ்த்துக்கள். அதே போல புத்தக உலகம் என்பது அதன் மூலமாக நான் திருமூலர் சொல்ற மாதிரி தான் முதல்ல சொன்னதை போல யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்கின்ற அடிப்படையிலே நாம் சுவைத்ததாக இருக்கக்கூடிய அனைத்தையும் மற்ற இடங்களிலே மற்றவர்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அது ஒரு சோலையாக பட்டாம்பூச்சிகளும் வண்ணத்து பூச்சிகளும் தேன்பூச்சிகளும் வந்து பருகி சென்று அங்கே மகிழக்கூடிய வகையிலே அருமையான அந்த புத்தக நிலையத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஐயா அவர்கள், அவர்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய அவருடைய வாழ்க்கை துணைவியார் அவர்கள் ஆகியோருக்கு நம்முடைய உலகணிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இங்கே முன்னால் குறிப்பிட்டதை போல எவ்வளவுதான் படைப்புகள் இருந்தாலும் அந்த படைப்புகளை விற்பதற்கு படிப்பாளிகள் வேண்டும்.
அந்த படிப்பாளிகளை பாராட்ட வேண்டும். பாராட்டுகின்ற போதுதான் நிறைய படிப்பாளிகள் வருவார்கள் என்று சொல்லக்கூடிய அடிப்படையிலே நம்முடைய வேலாயுதம் ஐயா அவர்கள் நம்ம அவருடைய பேருக்கு தகுந்தவாறு வள்ளுவர் சொல்லுவார், அதில் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி நுண்மான் நுழைபுலம். அந்த வேலுக்கு அடையாளமாக நமக்கு சொல்லக்கூடியது வேல் நுண்மையாக இருக்கும், அகன்றிருக்கும், ஆழ்ந்து செல்லும்.
அதுபோல எப்பொழுதும் நுண்மான் நுழைவுலம் மிக்கதாக இருக்கக்கூடிய
ஐயா அவர்கள் இவர்களை தேர்ந்தெடுத்து இந்த வாசகர்களையும் பாராட்ட வேண்டும் என்று எழுதியிருப்பது மிகவும் பாராட்டுக்குரியது. அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த விருதுகளை வழங்கிய பெருமக்களுக்கும்
நம்முடைய உலகணிந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பொதுவாக நம்ம பள்ளிக்கூடத்தில் படிக்கின்ற போது அதிகமாக நாம் சொல்லக்கூடிய திருக்குறள் கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இது நம்ம பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய பாட புத்தகத்துக்கு மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கைக்கும் என்பதை நீதியரசர் அவர்கள் இங்கே சொல்லி சென்றிருக்கின்றார்கள்.
இந்த
இலக்கியங்களை படிப்பதனுடைய நோக்கம்
நம்முடைய கசடுகள் நீங்க வேண்டும். கசடுகள் நீங்குவதன் மூலமாக அதன்படி நாம் நிற்க
வேண்டும். அதற்கு தக்க வகையிலே எதிர்காலம் அமைய வேண்டும் என்பதுதான். அத்தகைய நல்ல எதிர்காலம் அமைவதற்கு இத்தகைய நல்ல விழா துணை நின்றது என்று சொல்லி அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்து கொள்கின்றோம்.